கமலஹாசன் மேல லக்ஷ்மி ராமகிருஷ்ணனுக்கு காதல். லவ்வ சொன்ன போனப்போ kamal சொன்ன அந்த ஒரு வார்த்தை. தனியார் தொலைக்காட்சி ஒண்ணுல பிரபலமான சமையல் நிகழ்ச்சி குக் வித் கோமாளி சீசன் 6 இப்போ ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. போன மே 4ஆம் தேதி தொடங்கின இந்த நிகழ்ச்சி அதோட வித்தியாசமான கருப்பொருளால அப்புறம் நட்சத்திர போட்டியாளர்களால ரசிகர்களை கவர்ந்துட்டு வருது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்த நடிகையும் இயக்குனருமான lakshmy ramakrishnan தன் கல்லூரி காலத்துல நடிகர் கமல்ஹாசன் மேல காதல் கொண்டிருந்ததாவும் அவரை நேர்ல சந்திச்சப்போ எதிர்பாராத விதமா தன்னோட காதலை சொல்லாம போனதாவும் மனம் திறந்து பேசியிருக்காங்க. குக் வித் கோமாளி சீசன் 6ல மதுமிதா, ஷபானா, பிரியாராமன், lakshmy ramakrishnan, உமைர் லத்தீப், நந்தகுமார், ராஜு ஜெயமோகன், சுந்தரி, கஞ்சா கருப்பு, சௌந்தர்யா, சில்லுக்குரி இப்படி பல பேர் கலந்துக்கிட்டாங்க. இவங்கள சௌந்தர்யா, கஞ்சா கருப்பு, சுந்தரி அக்கா இவங்க எலிமினேட் ஆயிட்டாங்க. lakshmy ramakrishnan கேரளத்தை சேர்ந்தவங்க. இவங்களோட தோற்றமும் சொல்வதெல்லாம் உண்மை மாதிரியான நிகழ்ச்சிகள்ல இவங்க கையாண்ட விதமும் இவங்கள ஒரு கரார் பேர்வழி அப்படின்னு நினைக்க வச்சது. ஆனா பழகுனவங்களுக்கு தான் தெரியும் எந்த சூழல்ல இவங்க கோவப்படுவாங்க அப்படின்னு. இந்த வாரம் கல்யாண வீட்டு சமையல் அப்படிங்கிற கருப்பொருளோட நிகழ்ச்சி நடந்துச்சு. வழக்கம் போல இந்த வாரம் எலிமினேஷன் இல்ல அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. போன வாரத்துல எலிமினேஷன் நடந்ததால இந்த வாரம் போட்டியாளர்களுக்கு சவாலும் சந்தோஷமும் கலந்த அனுபவமா இருந்தது. நிகழ்ச்சியோட ஒரு பகுதியா ரஜினி, kamal, சிம்பு, விஜய், ஃபகத் ஃபாசில், சிவகார்த்திகேயன், சூர்யா இவங்களோட கட் அவுட்டுகள் வைக்கப்பட்டிருந்தது. போட்டியாளர்கள் அவங்களுக்கு பிடிச்சமான நடிகரோட கட் அவுட்டுக்கு மாலை போடணும். அந்த கட் அவுட்ல இருக்கக்கூடிய நடிகர் கெட்டப்ல கோமாளிகள் வருவாங்க. அதுபடி ராஜுவுக்கு ராமர், உமைருக்கு சுனிதா, பிரியா ராமனுக்கு புகழ், லக்ஷ்மி ராமகிருஷ்ணனுக்கு தங்கதுரை, நந்தகுமாருக்கு விக்கி சிவா, மதுமிதாவுக்கு குரோஷி, ஷபானாவுக்கு சரத் இவங்க ஜோடியா சேர்ந்தாங்க. இந்த கோமாளி ஜோடி சேர்க்கக்கூடிய நிகழ்வப்பதான் lakshmy ramakrishnan தன்னோட கல்லூரி கால காதலை வெளிப்படுத்தினாங்க. நான் காலேஜ்ல படிச்சுட்டு இருந்தப்போ கமல்ஹாசனை காதலிச்சேன். ஒரு தடவை வாய்ப்பு கிடைச்சது அவரை நேர்ல பாக்குறதுக்கு. அப்போ என்னோட காதலை அவர்கிட்ட சொல்ல தயாரா இருந்தேன். கமல்ஹாசனும் வந்தாரு. நான் அவர்கிட்ட காதலை சொல்ல முயற்சி பண்ணப்போ திடீர்னு அவர் என்ன தங்கச்சி அப்படின்னு கூப்பிட்டுட்டாரு. இதனால அவர் எனக்கு அண்ணன் ஆயிட்டதால காதலை சொல்லாம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் கட் அவுட்டுக்கு மாலை போட்டாங்க. இந்த தருணம் அரங்கத்துல நெகிழ்ச்சியை ஏற்படுத்துச்சு. இந்த வாரம் அட்வான்டேஜ் டாஸ்க் இருந்துச்சு. கல்யாண ரவுண்ட் அப்படிங்கறதால சமீபத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்ட சீரியல் நடிகர் வெற்றியும் வைஷ்ணவியும் சிறப்பு நடுவர்களா வந்திருந்தாங்க. டிஜே பிளாக் இசையமைக்க குக்குகளும் கோமாளிகளும் டான்ஸ் ஆடினாங்க. அவங்கள சிறந்த நடன ஜோடியா மதுமிதாவும் குரோஷியும் ராஜு ஜெயமோகனும் ராமரும் தேர்வு செய்யப்பட்டாங்க.